அளவுக்கு மீறி செலவு செஞ்ச மனோஜ், ரோகிணிக்கு கொடுத்த பரிசு, விஜயாவோட நகையை வச்சு ரூம் கட்ட போகிற முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து அண்டு மீனா கிடைச்ச அந்த 1 லட்சம் ரூபாய் பணத்தை வச்சு மாடியில் ரூம் கட்டுறதுக்கு அஸ்திவாரத்தை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அத்தோட ஒரு நாளில் 1 லட்சம் ரூபாய் கையில் கிடச்சிருக்குது அப்படிங்கிறத நினச்சி முத்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சந்தோஷப்பட்டு மீனா கிட்ட மகிழ்ச்சியாக இதை பற்றி பேசிக்கிறாரு. இதை பார்த்து விஜயா வைத்தெரிச்சல் தாங்க முடியாமல் புலம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ரவி அண்ட் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா போட்டியில் தோற்று போனது வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிறாங்க. அத்தோட இதில் கலந்துக்காமலே இருந்திருக்கலாம், இந்த போட்டியை பற்றி வீட்டில் சொல்லாமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆதங்கத்தோட ஸ்ருதி கிட்ட பேசுகிறாரு. அதுக்கு ஸ்ருதி, நீ தான் சொதப்பிட்ட, நான் ஏற்கனவே குழந்தை பெற்றெடுக்கிறத பற்றி சொல்லியிருக்கிறேன், அது தெரிஞ்சோ நீ 3 குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க, நான் என்ன குழந்தை பெற்று கொடுக்குற மிஷினா அப்படிங்கிற மாதிரி ரவியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. உடனே இதை வச்சு நீ சண்டை போட்டுடாத, எனக்கு எந்த குழந்தையும் வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ரவி சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு சும்மா இல்லாமல் ஸ்ருதி, அது எப்படி நீயே முடிவு பண்ணலாம், எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரியா போட்டி போட்டு பேசிக்கிறாங்க. இனியும் ஸ்ருதி கிட்ட பேசி புரிய வைக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியா ரவி நினைச்ச நிலையில கையெடுத்து கும்பிட்டுட்டு படுக்க போயிட்டாரு. அடுத்ததா ரோகிணி அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா நாம தான் பெஸ்ட் ஜோடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் உன்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாது, அப்புறம் ஏன் நாம ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறது போல எல்லாருமே சொல்கிறாங்க இந்த மாதிரி மனோஜ் சந்தேகத்தோட ரோகிணியை கேட்குறாரு. உடனே என்ன சந்தேகப்படுறியா, நான் எதனா மறைக்கிறேன்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ், அப்படியெல்லாம் இல்லை, நீ தான் எனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை பாராட்டி பேசுகிறாரு. இதை தொடர்ந்து முத்து பார்த்தீங்கன்னா மாடியில் ரூம் கட்டுறதுக்காக இன்ஜினியரை பார்த்து பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்போது மாடியில் வச்சு ரூம் கட்டுறதுக்கு உண்டான அளவைகள் எல்லாமே அளந்து பார்த்துட்டு அந்த இன்ஜினியர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்து, என்கிட்ட இப்போதைக்கு 1 லட்சம் ரூபாய் மட்டும்தான் இருக்குது, அதை வச்சு ஆரம்பிக்க, அப்புறமா போக போக நான் பணத்தை கொடுக்குறேன், அந்த ரூமை கட்டி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே இன்ஜினியர், அப்படிலாம் கட்டினா சரிப்பட்டு வராது, முக்கால்வாசி பணமாச்சம் இருந்தால் தான் சீக்கிரமாக ரூம் கட்ட முடியும் இந்த மாதிரி சொல்கிறாரு. இதை மாடிப்படியிலிருந்து விஜயா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜயா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்த முத்து அம்மாவுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற விதமாக மிச்சம் இருக்கிற பணத்துக்கு நம்ம அம்மாவோட நகையை அடகு வச்சு அது மூலியமாக பணத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் விஜயா பார்த்தீங்கன்னா பதற்றத்தோட நான் எதுக்கு நகையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓடி போயிடுறாங்க. ஆனால் இந்த விஜயா பார்த்தீங்கன்னா நகையையும் பணத்தையும் முத்துவுக்காக கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முத்துவும் அம்மா கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் சொந்த காசை வச்சு மாடியில் ரூமை கட்டி முடிக்க போகிறாரு. அடுத்ததா மனோஜ் பார்த்தீங்கன்னா பெருமைக்காக அதிகமாக செலவு பண்ணி ரோகிணிக்கு தாலி செயின் எல்லாமே வாங்கிக்கிட்டு வராரு. அத்தோட ட்ரெஸ்ஸுமே நிறையவே எடுத்துகிட்டு வராரு. இதை பார்த்ததும் விஜயா பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் மனோஜை உயர்த்தி பேசி முத்துவை மட்டம் தட்டுறாங்க.
அதுக்கப்புறமா ரோகிணியுடைய கழுத்தில் தாலி செயினை போட்டுவிட்டு விஜயாண்ட அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக மனோஜ் அம்மாவுக்கு வாங்கிட்டு வந்த புடவையை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணிக்குமே நிறைய ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போது மனோஜோட கையில் பணம் இல்லை அப்படின்னாலும் அவர்கிட்ட இருக்கிற அந்த கிரெடிட் கார்டு மூலியமாக ஓவர் செலவு பண்ணி கடனுக்கு மேலே கடன் வாங்குறாரு. கடைசியில் வட்டி மொத்தமாக சேர்ந்து அவர்கிட்ட இருக்கிற ஷோரூமே இழக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தருவில் வந்து மனோஜ் நிற்க போகிறாரு. ஸோ அது எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.